இதே கேள்வி நான் திருப்பி கேட்குறேன். என்ன அண்ணாவை பற்றி என்ன பேசினார், பெரியாரை பற்றி என்ன பேசினார், யாருக்கா ஏதாவது முழுசாக தெரியுமா? இது டிஎம்கேவும் பிஜேபியும் நாங்கள் ஏன் கூட்டு கலவாணின்னு சொல்கிறோன்னு இப்போ தெரியுதுங்களா? இவங்களே வந்து இல்லை, நான் சொல்கிறது பிஜேபியும் டிஎம்கேவும் ஏன் கூட்டு கலவாணின்னே நான் கேட்குறேன்.
இல்லை, கூட்டணி வந்து ஏடிஎம்கே கூட.
ஏன்னா ஏன் இந்த ஈவெண்ட் நடத்த விடுறாங்க? ஃபர்ஸ்ட்டு இவங்க தான் நடத்த விட்டது. கோர்ட்டுக்கு போயினா கூட நீங்கள் யார் சார் அப்போஸ் பண்ணுறது? இவங்க அப்போஸ் பண்ணி சார். தமிழ்நாடு கவர்மெண்ட் எதுக்கு சார் இருக்குது? விஜயனோட ஒரு ஈவெண்ட்டுக்கு இவங்க வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்களா சார்? அதுக்கு ஸ்ட்ராங்காக நின்று இல்லைன்னு சொல்ல முடியுதுல்ல சார். அதே மாதிரி இதுக்கும் இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் இவங்க ஹைகோர்ட் போனால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போ, இங்கே மத கலவரம் வர இது நடத்தா அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடு. அதுக்கு திராணி கிடையாது. புள்ளையோட கேஸுக்காக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு கேஸுக்காக வந்து வீடை சீல்லேருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வக்கீல் வச்சு அரசாங்க செலவை வச்சு நீங்கள் வாதாடிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் அரசாங்க பணத்தை வந்து ஒழிப்பீங்க. வந்து அந்த ரேஷன் கடையில் சார் எண்ணெய், அந்த எண்ணெய்க்கு ஒரு கன் கம்பெனி, அவங்க ரொம்ப வருஷமான கான்ட்ரா சப்ளையர் அவர், ஓகேங்களா, புது சப்ளையர் கூட, கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடி ரூபா வந்து பாக்கி வச்சுருக்காங்க. பாக்கி வச்சுட்டு இப்போ புது வெண்டரை தேடி போகிறாங்க. புது வெண்டர் போனால் இப்போ இந்த இவரை இவர்கிட்ட வா வாங்க தேவையில்லை. இந்த நூற்றி நாற்பது கோடி அப்படியே பொறுமையாக அப்படியே விட்டுருது. அது வட்டி மேலே வட்டி போட, அது வட்டியும் கொடுக்க மாட்டாங்க, வெறும் பில் அமௌண்ட் தான் கொடுக்க போகிறாங்க. ஆனால் எத்தனை வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க? அடுத்த ஆட்சி வரும்போது கொடுப்பாங்க. நிதி நம்ம சீரழிஞ்சு சீர் எப்போ சீராகி எப்போ கொடுக்குறது? நான் மறுபடியும் இன்னும் இந்த விஷயத்தினாலே கேட்குறேன். நீங்கள் கேட்டனால அமைதியாக இருக்கிறார் அமைதியாக இருக்காருன்னு சொல்கிறோம். இத்தனை இவங்கெல்லாம் கத்தின்னு இருக்காங்கல்ல, இப்போ இங்கே என்ன அப்படியே எல்லாமே மாறிடுச்சா?